கொஞ்சம் பிஸ்கட் கலருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகிறதாருங்க. உங்களுக்கு காய் இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தாங்கன்னாவே மக்கள் வாங்குவாங்க. காய் காய் நல்லா பெருங்காய்ங்க. இது பார்த்தீங்கன்னா இது எத்தனை காயின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது காய்ங்க.
ஒரு அஞ்சாறு நிமிஷம் அங்கே படுத்துருக்கா அவங்களுக்கு போகிறவங்களுக்கு.
ஆ ஆ காட்டுக்காய்ங்க,
ஆ, காட்டுக்காய்ங்க.
கொப்பரைக்காய். வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
அறுபத்தஞ்சு முப்பது முப்பதுங்க.
அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க முப்பது, அறுபத்தஞ்சு ரூபா முப்பது காசுங்களா?
பழம்.
இன்னைக்கு இந்த வாரம் கொஞ்சம் சேர்த்து வந்துருக்காங்கண்ணா, ஒரு பத்தாயிரம் காய் வந்திருக்கு.
ஆ, இந்த வாரம் காய் ஆயுத பூஜை முன்னிட்டு கொஞ்சம் கம்மி.
ஆ இது போச்சு. போன வாரம் அதுக்கு முந்தைய வாரம் கொஞ்சம் கம்மி, இந்த வாரம் பரவாயில்ல. அறுபத்தி எட்டு ரூபாய்ங்க. அறுபத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசுங்க. ஐநூற்றி நாற்பது கா நான் ஐநூற்றி நாற்பது காய்ங்க. காய் நல்ல சைஸுங்க, நல்லா ஒரே கலராக கொண்டாந்துருக்குறாங்க.
போட்ட காயாக இருந்தால் பரவாயில்ல.
அதான் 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 உளுந்த காய்ங்கனால உங்களுக்கு பொழுதால் மட்டை வாங்காட்டியே அப்படியே வெடு புட்டுக்குச்சு.
பொழுதோடு தான் வாங்க சொல்லுங்க.
அதான் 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 எப்படி வெடு புட்டுக்குச்சு பாருங்க. எண்பது காய்ங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா பத்து காசுங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா பத்து காசுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. நூற்றி எண்பது காய் கொண்டாந்துருக்காங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. காய் ஒரே சைஸுங்க, சிறு காயாக இருந்தாலும் ஒரே சைஸாக ஜம்முன்னு இருக்கு. பச்சை காய்ங்க. அறுபத்தி நாலு ரூபா பதினஞ்சு காசுங்க. ஐம்பத்தஞ்சு காய்ங்க. வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க, காங்கேய வட்டம் முத்தூர்ல தான் இருக்கிறோங்க. முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல தான் இருக்கிறோம். வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு இங்கே தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. இந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறோங்க. ஒவ்வொரு கூட்டான நம்ம போய் பார்க்க போகிறோம், காயை பார்க்க போகிறோம். அந்த காய் எவ்வளவு எவ்வளவுக்கு வியாபாரி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரேட்டையுமே நம்ம பார்க்க போகிறோமுங்க. நம்ம நீங்கள் தேங்காய் முத்தூருக்கு தேங்காய் கொண்டு வரணும்னா முத்தூர் பஸ் ஸ்டாண்டுங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்து முத்தூர் சந்தை, சனிக்கிழமை சந்தைனா எல்லாத்துக்கும் தெரியுங்க. சந்தைக்கு நேர் ஏத்தமா இருக்கு. தேங்காயோ தேங்காய் பருப்போ அங்கே கொண்டுட்டு வரணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ள கொண்டாந்துருங்க. வரும்போது மறக்காம bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டுட்டு வந்துருங்க. நல்லா காஞ்ச காய் குடுமி எடுத்து கொண்டாடுறாங்க. நல்லா பச்சை காய்ங்க லைனுக்கு போகிறது, அதாவது வந்து நல்லா பச்சை காய் மார்க்கெட்டுக்கு போகிறதெல்லாம் வந்து குடுமியோட கொண்டுக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு குட்டானா பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வரும். அப்படிங்கிறக்காக தான் நம்ம ஒவ்வொரு குட்டானா பார்த்துட்டு போகிறோம். தேங்காய் தேங்காய் பருப்போட அதிகபட்சம் குறைந்தபட்சம் சராசரி விலை என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்க. ஏன்னா உள்ள ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளதான் நாம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்க. நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லையோ இன்ஸ்டாகிராம்லையோ பார்த்தீங்கன்னா இன்னும் முழு தகவல் நிறையா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமுங்க. எத்தனை காய்ங்க இதில்? ஆமாம், இரநூறு காய்ங்களா?
ஒரு இரநூறு காய் இருக்கு.
நல்லா மார்க்கெட் கொண்டு வர மாதிரி கொண்டாந்துருக்கீங்க. ஆ ம் டிவிஸ்லேயே கொண்டாண்டிங்களா?
ஆமாங்க, ரெண்டு சாக்கு தானே.
சரிங்க.
அதுக்கு மேலே இருந்தால் தான் ஆட்டோ பண்ணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. கொண்டு கொண்டு காய் நல்ல காய்ங்க, மார்க்கெட்டு கொண்டு போகலாமுங்க. இது என்ன ரேட்டுங்கண்ணா?
அது சொல்லிடுங்க.
நூறு காய்ங்க. என்ன ரேட்டுங்க? ரேட் என்ன ரேட்டுங்க?
ரேட்டு அறுபது ரூபா முப்பத்தஞ்சு காசு.
அறுபது ரூபா முப்பத்தஞ்சு காசு.
இருக்குது.
அப்போது அறுபத்தாறு முப்பது பைசா.
அப்போ காய்ங்க அறுபத்தாறு ரூபா முப்பது பைசா. எத்தனை காய்ங்க?
காய் நூறு காய்.
நூறு காய்ங்க. லேசா வெடி போட்டுச்சு.
அது அது வாங்கிச்சுங்க. அது காற்று நம்ம கடையில் கிடந்த காய்.
ஆமாம், வெயிலுக்கு அதுக்கு டக்குன்னு வெடி போட்டுச்சு.
அது வெயில் ஆ.
மரம் போட்டாங்க இருந்தால் பரவாயில்ல.
அதான் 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 உளுந்த காய்ங்கனால உங்களுக்கு பொழுதால் மட்டை வாங்காட்டியே அப்படியே வெடி புட்டுக்குச்சு.
பொழுதோடு தான் வாங்கிச்சு மட்டும்.
அதான் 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 எப்படி வெடி புட்டுக்குச்சு பாருங்க. ரூபா முப்ப அறுபது ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க. இது வந்து மார்க்கெட் காய்ங்க, மார்க்கெட் கொண்டு வரது. அதனால பச்சைக்காய் அப்படிங்கிறனால உங்களுக்கு குடுமையோட கொண்டு வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது காய் இருக்குதுங்க இதில், நூற்றி எண்பது காய். இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அது கொஞ்சம் நல்லா பச்சை காய்ங்க முதல்ல பார்த்தது. இது கொஞ்சம் பிஸ்கட் கலருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போகிறதானுங்க. உங்களுக்கு காய் இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தாங்கன்னாவே மக்கள் வாங்குவாங்க. காய் நல்லா காய் நல்லா பெருங்காய்ங்க. இது பார்த்தீங்கன்னா இது எத்தனை காயின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது காய்ங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா பத்து காசுங்க. அறுபத்தி ரெண்டு ரூபா பத்து காசுங்க.
சரி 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 உண்மைங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரி, நம்ம கெட்டது இருந்தால் அப்புறம் கட்டி
வந்து உங்க வந்து காய் நல்ல காய், பெருங்காய், ஜம்முன்னு இருக்குது. இது மாதிரி மார்க்கெட்டுக்கு போகிறது. காய் சூப்பராக இருக்குல்ல,
ம்.
நல்லா இருக்கும். சிறு காயாக இருந்தாலும் காய் சைஸ் நல்லா இருக்குதுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. நூற்றி எண்பது காய் கொண்டாந்துருக்காங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பத்து காசுங்க. காய் ஒரே சைஸுக்கு, சிறு காயாக இருந்தாலும் ஒரே சைஸாக ஜம்முன்னு இருக்குதுங்க. ம் அப்படியே போல வாங்க, அந்த கூட்டம் போய் பார்க்கலாங்களா?
ஆமாப்பா.
வாங்க. ஆ இது பார்த்தீங்கன்னா நல்லா பிஸ்கட் கலருங்க. நல்லா காய் ஜம்முன்னு காஞ்சிருக்குது. இது பருப்புக்கு போகிற காய் தானுங்க. குடுமி எடுத்து கொண்டாந்துட்டாங்க. குடுமி எடுத்து கொண்டாந்துட்டாங்க. குடுமி எடுத்து கொண்டாந்துட்டாவே உங்களுக்கு வந்து பருப்புக்கு தான் போகுங்க. மேக்ஸிமம் நானூற்றி ஐம்பது காய்ங்க. அறுபத்தி ஆறு ரூபா முப்பத்தஞ்சு பைசா நானூற்றி ஐம்பது காய் இருக்குதுங்க இதில் பச்சை காய். இந்த மாதிரி காயெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் குடுமியோடவே கொண்டு வந்துடலாமுங்க. சில பேர் இந்த மாதிரி காயவே குடுமி எடுத்துடுறாங்க. பச்சை காயாக இருந்தால் குடுமியோட கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காய் நல்ல சைஸ் காய், பச்சை காய்ங்க. அறுபத்தி நாலு ரூபா பதினஞ்சு காசுங்க. ஐம்பத்தஞ்சு காய்ங்க. காய் எவ்வளோ காய் இருக்குதோ அதை மாட்டம் மாட்டம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது நல்ல காய்ங்க, ஓரளவுக்கு சைஸ் நல்லா இருக்குதுங்க. பருப்புக்கு போகிறதுங்க, தேங்காய் பருப்புக்கு போகிறதுங்க. இது அறுபத்தி எட்டு ரூபா பத்து பைசாங்க. எழுபது காய் இருக்குதுங்க. அறுபத்தி எட்டு ரூபா பத்து பைசாங்க. இது அப்படி இந்த பொடி காய் நல்ல சைஸ் காய், சின்ன காயாக இருந்தாலும் நல்ல சைஸ் காய்ங்க. நல்லா ஒன்றக்கண்ணமாக இருக்குது பாருங்க, ஒன்றக்கண்ணமாக இருக்குதுங்க. அறுபத்தி எட்டு ரூபா முப்பத்தஞ்சு காசுங்க. நூற்றி இருபது காய். ஆ பாருங்க, நல்லா காஞ்சிக்கிச்சு, காஞ்ச காய் தானுங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்ச காய்ங்க. நல்லா காஞ்ச காயாக இருந்தால் குடுமி எடுத்து கொண்டு வர சொல்லிடுறாங்க. காஞ்ச காய்ங்க.
ம் இது பாருங்க குடும்ப காய்ங்க. இது நல்லா காஞ்ச காய்ங்க. நீங்கள் கோயில் வாஸ் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா கோயில் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் கடையிலலாம் இந்த மாதிரி காய் தான் வச்சுருப்பாங்க. நல்லா காஞ்ச காய்ங்க. பச்சை காய்க்கு அடுத்த சைஸுக்கு பிஸ்கட் கலர் தானுங்க. நல்லா காஞ்ச காய். தண்ணி நல்லா ஆடுதுங்க. சல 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 சலன்னு நல்லா தண்ணி ஆடுதுங்க. எத்தனை காயின்னு பார்த்துடலாமுங்களா? இரநூறு காய்ங்க. நாற்பத்தி ஆறு நான் இரநூறு காய்ங்க. அறுபத்தி ஆறு ரூபா நாற்பத்தி அஞ்சு காசுங்க. இரநூறு காய்ங்க. சிறுசு பெருசு காய் இருக்குதுங்க. நல்லா பெருங்காய்ங்க. காய் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு காய் கொண்டாந்துருக்காங்க. அறுபத்தி எட்டு ரூபா முப்பது காசுங்க. அப்படி முப்பது காசுங்க. நல்லா காய் சுத்தமாக சுத்தம் பண்ணி ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க பாருங்க. முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் கொட்டுறதுக்குன்னு தனியாக செட்டு போட்டு வச்சுருக்காங்க. இன்னைக்கு சுமார் ஒரு பத்தாயிரம் காய் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா தான் தெரியுங்க எத்தனை காயின்னு. செட்டு போட்டு வச்சிருக்காங்க. மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, வெயில் அடிச்சாலும் பிரச்சனை இல்லை. இந்த செட்டுக்குள்ள அப்படியே தேங்காயை கொட்டிடலாங்க. ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற மார்க்கெட் கமிட்டிங்க. முதலே சொன்ன மாதிரி தானுங்க. நம்ம முத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு முத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து சனிக்கிழமை சந்தைங்க. சந்தைக்கு நேர் ஏற்ற மாதிரியாக தான் ஒழுங்குமுறை விற்பனை போடுறது. நீங்கள் தேங்காய் தேங்காய் பருப்பு கொண்டு வரணும்னா காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நீங்கள் கொண்டு வந்துருங்க. வாங்க அடுத்தடுத்து அப்படியே பார்க்கலாம் வாங்க. இந்த காயை காட்டுங்க, இந்த காயை காட்டுங்க, இந்த காயை காட்டுங்க. ஆ இல்லைங்க ஓடலைங்க. இந்த காய் பார்த்தலாமுங்களா? நூறு காய்ங்க. அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தஞ்சு பைசாங்க. ஆ ரேட் தெரியுது பாருங்க. அறுபத்தி ஏழு ரூபா அறுபத்தஞ்சு பைசா. காய் காட்டுங்க, காய் காட்டுங்க. ஆ காய் காட்டுங்க. Right, very good, super. காய் பாருங்க ஜம்முன்னு இருக்கு. நம்மளுதாங்க்கா? நம்மளுதுங்களா? சரி ரைட். சுத்து மரமாங்கண்ணா? சுத்து மரம். சரிங்க. நூறு இவ்வளோதான் இருந்துங்களா காய்?
காய் இன்னும் தோப்பு தான் வச்சிருக்கிறேங்க. அதில் ஓட்டுவேன்.
வச்சிரு வச்சிருக்கீங்களா? வந்து இப்படி வர காட்டு. ஆ
சுத்தமாக கொஞ்சம்ங்க தோப்பு காய்
ஆ சரி. ஓடுது ஓடுது வீடியோ ஓடல. ஓடுதா ஓடுதா? சரி ஓடுது ஓடுது. ஆ சரிங்க. அப்போ ரெகுலராக இப்போ இங்கே தான் கொண்டாடுவீங்களா?
இங்கே தான் கொண்டாரு.
ரெகுலராக எப்போ கொண்டாடுவீங்க? ரைட். ரேட்டில் பரவாயில்லைங்க.
ரேட்டெல்லாம் பரவாயில்ல,
சரி. ஆதார் கார்டெலாம் கொண்டாண்டிங்களா?
நல்லா கொண்டாந்து எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் ஆதார் எல்லாம். Right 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 எல்லாம் கொடுத்துட்டீங்க.
ரெண்டும் இன்னும் கொடுக்கல.
அங்கே கொடுத்துருக்கு கொடுங்க. ஆ ரேட்டு முடிஞ்சு கொடுத்துட்டு வாங்கி வாங்கிக்கலாம்.
அவர் வாங்கிட்டு போனார்.
ரைட். ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துருக்கேன். ஆ
ஃபோன் நம்பர் இதுல செல்லுல
ஆ அதுலேயே இருக்குது. Right right. ஆ காய் பாருங்க. இது சூப்பராக இருக்குல்ல காய். என்ன ரேட்டுன்னு பாருங்க. நானூற்றி இருபது காய்ங்க. வேண்டாம் அப்படியே ஒரு நானூற்றி இருபது காய். அறுபத்தி ஆறு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு. ஆ காயை காட்டுங்க. ம் காய் காட்டுங்க. ம் சூப்பர் சூப்பர். வணக்கம். வாங்க வாங்க வாங்க. காய் எத்தனை காய்ங்கண்ணா மொத்தம்? இது என்ன ரேட்டுங்கண்ணா? ரேட்டு அறுபத்தி ரெண்டு ரூபா பதினஞ்சு காசா? சூப்பருங்கண்ணா. நூற்றி ஐம்பது காய் கொண்டாந்துருக்குறாங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா பதினஞ்சு காசுங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்காங்க? நூற்றி ஐம்பது காய்ங்க. நூற்றி ஐம்பது காய்ங்க. இது அறுபத்தி அஞ்சு ரூபாய்ங்க முப்பது அறுபத்தஞ்சு ரூபா முப்பது காசுங்களா?
அறுபத்தஞ்சி முப்பது முப்பதுங்க.
பழம்.
இன்னைக்கு இந்த வாரம் கொஞ்சம் சேர்த்து வந்துருக்காங்கண்ணா. ஒரு பத்தாயிரம் காய் வந்துருக்கு.
ஆ இந்த வாரம் காய் ஆயுத பூஜை முன்னிட்டு கொஞ்சம் கம்மிங்க.
ஆ இது போச்சு. போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் கொஞ்சம் கம்மி. இந்த வாரம் பரவாயில்ல.
சரிங்க. தொண்ணூற்றி நாலு காய்ங்க.
மூணு வள்ளியரசு
பள்ளி அரைச்சலுக்கு. சரிங்க. அறுபத்தி ஒரு ரூபா பத்து காசு.
பேட்டி கொடுத்து பார்.
ஆ சரிங்க. எத்தனை காய் கொண்டாந்துருக்காங்க?
நானூற்றி எண்பத்தஞ்சு.
நானூற்றி எண்பத்தஞ்சுங்களா? என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்க நீங்கள்?
அறுபத்தி ஆறு ரூபா எழுபது காசு நினைக்கிறேன்.
ஆ சரி, எழுபது காசு. என்ன ஃபுல்லாக காஞ்ச காய் தானுங்களா? எல்லாமே காஞ்ச காய் தான். பருப்புக்கு போகிறதா காய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அறுபத்தி பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு ரூபாய்ங்க. அறுபத்தி எட்டு ரூபா இருபத்தஞ்சு காசுங்க. ஐநூற்றி நாற்பது கா நான் ஐநூற்றி நாற்பது காய்ங்க. காய் நல்ல சைஸுங்க. நல்லா ஒரே கலராக கொண்டாந்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே கலராக கொண்டாந்துருக்காங்க. ஜம்முன்னு இருக்குங்க. காய் சிறுகாயாக இருந்தாலும் எல்லாம் ஒரே சைஸாக இருக்குதுங்க. நல்லா காஞ்சிருக்குது. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எத்தனை காய்ங்கண்ணா இன்னைக்கு?
இன்னைக்குங்களா நம்மளுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு.
ஆயிரத்தி நானூறு காய்.
ஆமாங்க.
முதல்ல தேங்காயோட விலை பார்த்துட்டு திருப்பூர் மாவட்டமுங்க முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்குங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு காய் வந்திருந்ததுங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி ஒம்பது ரூபா பத்து பைசாவும், குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி நாலு ரூபா இருபது பைசாவும். சராசரி விலைங்க. சராசரி விலை ஒரு கிலோ ஒன்றுக்கு அறுபத்தி எட்டு ரூபா பதினஞ்சு பைசாவுக்கு போயிருக்குதுங்க.
கவர்மெண்ட் வந்து சம்பளம் வர மாதிரி பண்ணி கொடுங்க.
ஆ
எடுக்கிறீங்களா போட்டோ எடுக்கிறீங்க.
நான் ரேட்டு தான் போட முடியும் கவர்மெண்ட்ல இருந்து. இது என்ன ரேட்டு? அடே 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 அறுபத்தி ஒம்பது ரூபா பத்து பைசா. ஐநூற்றி ஐம்பது காய் இருக்கு. ஐநூற்றி ஐம்பது காய். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் வாட்ஸ்அப் மூலமாக நாலு விவசாயிகளுக்கு அனுப்பிச்சு வைங்க. நாலு விவசாயிக்கு தேங்காய் பார்த்தோங்க. இப்போ தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோங்க. தேங்காய் பருப்பு அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலைன்னு பார்க்க போகிறோம். குறிப்பாக எப்படிலாம் தேங்காய் பருப்பு வந்திருக்குன்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோங்க. வாங்க தேங்காய் பருப்பு பாட்டு வந்துடலாம். வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம்.
சார், அங்கே நான் ஒரு அஞ்சு அஞ்சாறு நிமிஷம் அங்கே படுத்துருக்கேன்.
வாங்க.
அவங்களுக்கு போகிறவங்களுக்கு.
ஆ எடுத்துருவோம். ம் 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 இப்போ கையில் இருக்க போட்டா கம்னு.
சார், எல்லா பக்கம் போனீங்களா? சரி.
அதே மாதிரி தேங்காய் பருப்போட விலை பார்த்தலவங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டைகள் கொண்டாந்துருக்காங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி இருபத்தி மூணு ரூபா பத்து காசும், குறைந்தபட்ச விலையாக நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா இருபது காசுக்கும் போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவுக்கும் விலை போயிருக்குதுங்க.
மூணு நம்மளும் ஒரே ஐட்டம் தானுங்க.
ஆ நம்மளுக்கு மூணு ஒன்று தானே.
ஆ, மூணு ஒன்று தானுங்க.
உடச்சு கொண்டாந்து காசு காட்டுக்காய்ங்க,
ஆ, காட்டுக்காய்ங்க.
கொப்பரைக்காய்.
வணக்கங்க.
வணக்கங்க.
பருப்பு எவ்வளோ கொண்டாந்துருக்கிறீங்க?
ஒரு மூட்டை கொண்டாந்துருக்கிறேனுங்க.
ஒரு மரம் அடைச்சிட்டிங்களா?
மரம் அடைக்கலைங்க, நாங்களே போட்டு வச்சு இல்லை உளுந்து உளுந்து காய உடச்சிருக்கிறோங்க.
எல்லாமே நீங்கள் தான் போட்டு விற்கிறீங்களா? உளுந்த காய் உளுந்து காய் உடைச்சிருக்கிறீங்க. சரிங்க, பரவாயில்லைங்களா? ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. தேங்காய் தேங்காய் பருப்புமே பரவாயில்ல,
தேங்காயும் பரவாயில்லைங்க. தேங்காய் பருப்பு இந்த ரேட்டு கட்டு கட்டுப்படி நல்ல ரேட்டுங்க இது.
நல்ல ரேட்டு. காய்ச்சல் எப்படி இருக்குங்க? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு தேங்காய் மரத்துக்கு காப்பு எப்படி இருக்குதுங்க?
காப்பு குறைவு.
எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குங்க?
அதாவது வந்து ஆயிரம் காய் வந்த பக்கம் முந்நூறு காய் வருது.
ஓ, நாலில் மூ நாலில் மூணு மூணு போயிட்டுதுங்க.
ஒன் நாலு One third.
One third எழுபது எழுபது பர்சன்ட் போயிட்டுது.
ஆமாங்க.
சரிங்க. என்ன காரணம்ங்க?
காரணம் சரியான பருவமழை இல்லை, குரம்பு ஓட்டமானது காரணம்.
பருவமழை இல்லை, புறம்பு பருவமழை இல்லை, பருவம் தவறிய மழை.
பருவம் தவறிய மழைன்னு சொல்லலாம் இதை.
நன்றிங்க.
நன்றி.
நான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட கூடமுங்க. அதே மாதிரி பெருந்துறைங்க, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளவாடி பாக்குங்க, பவானி பாக்கு, தொடர்ந்து தேங்காய் தேங்காய் பருப்பு பாக்கு, வெள்ளக்கோயிலுங்க. அதாவது திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயிலில் சூரியகாந்தி விதை, அதே மாதிரி சூரியகாந்தி விதைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் தேங்காய் பருப்பு விலை நிலவரத்தை நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. நிறைய பேர் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. கூடுதலாக நீங்கள் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து இனி இன்ஸ்டாகிராம்லேயே ஃபேஸ்புக்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் Erode Nantha's Vlogனு சர்ச் பண்ணி நம்ம யூடியூப் சேனலுக்கு வாங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கமுங்க.